பொதுவாக இந்த மற்ற உடற்பயிற்சிகளை விட அந்த பீரியட் டைமில் இந்த yoga பயிற்சிகள் அப்படிங்கிறது செய்கிறது வந்து பொதுவாகவே நல்லது தான். yoga செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பட் எந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து அந்த நேரத்தில் செய்யணும், எந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பயிற்சிகளை செய்யும்போது அதனால் எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பில்லை. இப்போது அந்த பீரியட் டைமில் இப்போ ஏற்கனவே நான் வந்து யோகாலாம் வந்து ரொம்ப நாள் நான் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கு அந்த நேரத்தில் வலி இல்லை, உடல் சோர்வு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அவங்களோட பயிற்சியை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ எனக்கு ப்ளீடிங் இருக்குது, பட் நல்ல எனர்ஜி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அந்த yoga பயிற்சிகள்.